2004ல மார்க் ஸுக்கர்பெர்க்கு 20 வயசு. ஆனா அந்த சமயத்துல ஃபேஸ்புக் பெரிய வெற்றியை பார்க்கல. கல்லூரி மாணவர்கள் சில பேர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருந்தாலும் இன்னும் அது உலக அளவுல பரவ ஆரம்பிக்கல. மார்க்கும் அவருடைய ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து இதை எப்படி பெருசாக்கலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா பண பிரச்சனை, தொழில்நுட்ப சிக்கல்கள், எதிர்ப்புகள் எல்லாமே அவருடைய மனசை ரொம்ப குழப்புச்சு. அப்போ ஒரு பெரிய கம்பெனி ஃபேஸ்புக்கை $1 பில்லியன் எங்களுக்கு வித்துடுங்கன்னு சொல்லி மார்க்குக்கு ஆஃபர் பண்ணாங்க. சாதாரணமா ஒரு 20 வயசு பையன் இந்த மாதிரி படிக்கிறப்பவே இந்த மாதிரி ஆஃபர் வரும்போது நம்மள பல பேர் இதை வித்துட்டு ஆடம்பரமா வாழலாம்னு யோசிப்போம். ஆனா மார்க் அப்படி யோசிக்கல. இது அவருடைய மிகப்பெரிய கனவா இருந்துச்சு. இதை வித்தா என்னுடைய கனவை வித்த மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொல்லி அவர் யோசிச்சாரு. ஆனாலும் அவருடைய மனசு குழப்பத்திலே இருந்துச்சு. நான் சரியான பாதையில தான் போறேனா, இல்ல இதை வித்துட்டு வேற ஏதாவது வேலை பார்க்கலாமான்னு யோசிச்சுட்டே இருந்தாரு. அப்போ மார்க் ஒரு முக்கியமான நபரை சந்திச்சாரு. அவர் தான் ஆப்பிள் நிறுவனத்தோட ஸ்டீவ் ஜாப்ஸ். மார்க் ஸ்டீவ் ஜாப்ஸை சந்திச்சு தன்னுடைய குழப்பத்தை அவர்கிட்ட பகிர்ந்தாரு. ஸ்டீவ் ஜாப்ஸ் இதை கேட்டுட்டு ஒரு வித்தியாசமான ஆலோசனையை கொடுத்தாரு. மார்க், நீ இப்போ இந்தியாவுக்கு ஒரு பயணம் போ, அங்க ஒரு கோவிலுக்கு விசிட் பண்ணு, உன்னோட மனசு என்ன சொல்லுது, உன்னுடைய கனவு என்னன்னு உனக்கு அங்க புரியும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. மார்க் இதை சீரியஸா எடுத்துக்கிட்டாரு. அவரு இந்தியாவுக்கு வந்தாரு. உத்தரகாண்ட்ல மலைப்பகுதிகளில் இருக்க ஒரு கோவிலுக்கு போனாரு. அந்த கோவிலை பத்தி அவர் விவரமா சொல்லல. ஆனா அந்த இடத்தோட அமைதி, அங்க இருந்த மக்களோட எளிமை, இயற்கையோட அழகு, இது எல்லாமே மார்க்கோட மனசுக்கு ஒரு புது தெளிவை கொண்டு வந்துச்சு. அந்த அமைதியான இடத்துல இருக்கும்போது அவருக்கு ஒரு உண்மை புரிஞ்சுது. ஃபேஸ்புக் எனக்கு வெறும் பிசினஸ் கிடையாது, இது உலகத்தை இணைக்கிற ஒரு பயணம். இத நான் கைவிடக்கூடாது. இந்த இந்திய பயணம் மார்க்குக்கு ஒரு புது உறுதியை கொடுத்துச்சு. அவரு திரும்பி அமெரிக்கா வந்து நான் ஃபேஸ்புக்கை விற்க மாட்டேன், இதை ஒரு மிகப்பெரிய இணைப்பு தளமா மாத்துவேன்னு முடிவு பண்ணாரு. அந்த முடிவு தான் இன்னைக்கு ஃபேஸ்புக்கை பில்லியன் மக்கள் பயன்படுத்துற ஒரு பிளாட்ஃபார்மா மாத்திருக்கு. இந்த கதை நம்மளுக்கு ஒரு பாடம் சொல்லுது. நம்ம வாழ்க்கையில கஷ்டமான நேரம் வரும்போது பணமோ வசதியோ நம்மள கவரலாம். ஆனா நம்மளுடைய உண்மையான கனவு, நம்மளுடைய இதயம் என்ன சொல்லுது, அதை கேளுங்க. நீங்களும் உங்க வாழ்க்கையில குழப்பமா இருக்கீங்களா? ஒரு பயணம் போங்க. ஒரு அமைதியான இடத்துல உட்கார்ந்து உங்க மனசு என்ன சொல்லுதோ அதை கேளுங்க. உங்களுடைய கனவு உங்களுக்கு வழிகாட்டும்.